Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பருப்பு உருண்டை குழம்பு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்தது அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா தண்ணி சேர்த்து ஒரு நாலு டு அஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமும் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தை வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம்.
இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா சூடேறிச்சு. இப்போ இட்லி தட்டை வச்சுக்கலாம்.
பாத்திரத்தை வச்சுட்டு இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். உருண்டையை வச்சதுக்கப்புறமா நம்ம இட்லி பாத்திரத்தோட மூடியை மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். உருண்டை வெந்துகிட்டு இருக்க டைமில் நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம்,
அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம். இது மூணும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
மூணும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கிறேன். முழுசாக கூட சேர்த்துக்கலாம், முழுசாக போட்டால் எடுத்து போட்டுருவாங்க. அதனால் இந்த மாதிரி சேர்த்தோம்னா உள்ளே போயிடும். அதனால் இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ தக்காளி வதங்கினதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா இப்போ மசிஞ்சு வெந்து வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளோட உருண்டை வந்து நல்லா வந்து பத்து நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். குழம்பு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு கொதிச்சிட்டு இருக்கிற டைமில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்து இது நல்லா தண்ணி சேர்த்து மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் குழம்பு சிம் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருந்த உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ உருண்டை சேர்த்ததுக்கு அப்புறமா இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து குக் ஆகட்டும். அப்புறமா இது நல்லா வந்து கொதிச்சிருச்சு. குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மேலே தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்ச உருண்டை குழம்ப நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம விஷாகன் வீட்டு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.